முருகப்பெருமானின் 6 படை வீடுகளில் முதல் படை வீடான மதுரையில் அமைந்திருக்கும் திருப்பரங்குன்றம் ஒரு குடைவரை கோவில். அதாவது ஒரு மலையை குடைந்தமைக்கப்பட்டிருக்கும் கோவில். மலையின் கீழ்ப்பகுதியில் முருகன் தெய்வானையோடு திருமண கோலத்தில் வீற்றிருக்கிறார். மலையின் மேல் பகுதியில் காசி விஸ்வநாதர் கோவில், வள்ளி சுனை மற்றும் 18 சித்தர்களில் ஒருவரான மச்சமுனியின் ஜீவசமாதி என பல சக்தி வாய்ந்த மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு செல்ல மலையின் பின்புறம் கிரிவலப்பாதையில் படிக்கட்டுகள் உள்ளது. பழனியில் முருகனுக்கு அபிஷேகம்தான் சிறப்பு. ஆனால் திருப்பரங்குன்றம் முருகன் குடைவரை கோயிலில் இருக்கிறார் என்பதால் அவருக்கு அபிஷேகம் கிடையாது. அவரது வேலுக்கு மட்டுமே அபிஷேகம் நடக்கிறது. புரட்டாசி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமையன்று அவரின் வேல் மலையிலுள்ள காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு கொண்டு செல்லப்படும். 6 படை வீடுகளில் வேலுக்கு அபிஷேகம் நடக்கும் கோவில் இது மட்டுமே. சூரனை ஆட்கொண்டு வெற்றி வேலுடன் முருகன் இங்கு வந்து அமர்ந்ததால் வேலுக்கு முக்கியத்துவம் தரப்படுகிறது. எனவே மலைக்கு கீழே முருகன் சன்னதி எவ்வளவு முக்கியமோ அந்த அளவிற்கு மலைக்கு மேலே இருக்கும் காசி விஸ்வநாதர் சன்னதியும் முக்கியம். காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு செல்லும் படிக்கட்டில் ஏறி செல்லும் போது மையப்பகுதியில் வலதுபுறத்தில் ஒரு தர்கா உள்ளது. காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு இந்துக்கள் செல்வது போல தர்காவிற்கு இஸ்லாமியர்கள் அவ்வப்போது சென்று வருவர். இத்தனை ஆண்டுகளாக அதில் எந்த பிரச்சனையும் வந்ததில்லை. ஆனால் தற்போது திடீரென இஸ்லாமியர்களில் ஒரு பிரிவினர் நாங்கள் திருப்பரங்குன்றம் மலை மீதுள்ள சிக்கந்தர் தர்காவில் ஆடு வெட்டி உயிர் பலி கொடுக்கப் போகிறோம் என்று கிளம்பியதுதான் அந்த பகுதியில் பதட்ட சூழ்நிலையை ஏற்படுத்தியுள்ளது. சொன்னதோடு மட்டுமில்லாமல் ஆட்டை தூக்கிக் கொண்டு அதனை வெட்ட அவர்கள் மலையேற முற்பட்ட போது போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்திவிட்டனர். இதனால் கோபமடைந்தவர்கள் திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலை என்று அறிவிக்கப் போகிறோம் என்கிறார்கள். சில மாதங்களுக்கு முன் சென்னிமலை முருகன் கோவிலை கல்வாரி மலையாக அறிவிப்போம் என்று கிறிஸ்துவர்களின் ஒரு பிரிவினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். சபரிமலைக்கு 10 முதல் 50 வயதுக்கு உட்பட்ட பெண்கள் செல்லக்கூடாது என்ற ஐதீகம் இருக்கும்போது ரஹனா பாத்திமா என்ற இஸ்லாமிய பெண் நான் போவேன் என்று கூறி சென்றார். இதற்கு துணையாக ஒவ்வொரு ஆண்டும் ஐயப்ப பக்தர்கள் மாலை போட்டு விரதம் இருக்கும் சமயங்களில் இங்கே தமிழ்நாட்டில் ஒரு பெண் ஐயப்பனை பற்றி அவதூறான வார்த்தைகளில் மேடை போட்டு கானா பாட்டுக்களை பாடிக்கொண்டிருக்கிறார். இதுபோன்றவர்களின் செயலால் பல இந்துக்களின் மனம் புண்பட்டது. ஆனால் இவர்கள் மீது அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் இதுவரையில் எடுத்ததில்லை. ஒரு வழக்கு கூட பதிவு செய்யப்படவில்லை. காரணம், அது அவர்களின் கருத்து சுதந்திரமாம்.
கருத்து சுதந்திரம் சரி, சட்டத்தில் கூடவா பாரபட்சம்? எப்படியென்றால் மதுரை தெப்பக்குளம் மாரியம்மன் கோவில், மடப்புரம் காளி கோவில், பாண்டி கோவில் ஆகிய கோவில்களில் ஆடு கோழி பலி கொடுக்கும் வழிபாடு காலம் காலமாக இருந்து வருகிறது. பாண்டி கோவில் கடாவெட்டி என்பதன் பிரசித்தம் மதுரை சுற்றுவட்டார மக்களுக்கு நன்றாக தெரியும். அதே சமயம் இது எல்லா கோவில்களிலும் நடத்தப்படுவதல்ல. காவல் தெய்வங்கள், உக்ர தெய்வங்கள், குல தெய்வங்கள் போன்ற கோவில்களில் மட்டும்தான் பலி கொடுக்கப்பட்டு வந்துள்ளது. காரணம், அந்த தெய்வங்களின் தன்மை அப்படிப்பட்டது. ஆனால் 2003ஆம் ஆண்டு கோவில் மற்றும் கோவில்களைச் சுற்றிலும் ஆடு, மாடு, கோழிகள் பலியிடக்கூடாது என்று தமிழ்நாடு விலங்குவதை தடுப்புச் சட்டம் 1950 மற்றும் ஒரு திருத்த சட்டத்தை அன்றைய அரசு கொண்டு வந்தது. தென் தமிழகத்தில் முக்கியமாக மதுரை சுற்றுவட்டார ஊர்களில் கிடாவெட்டி காதுகுத்தும் பழக்கம் காலம் காலமாக இருந்து வரும் ஒரு மரபு. ஆனால் கோயில்களில் உயிர் பலி கொடுக்கக்கூடாது என்று அரசு சட்டம் கொண்டு வந்த பின் அந்த கோவில்கள் அனைத்திலும் ஆடு கோழி பலி கொடுப்பதை நிறுத்திவிட்டனர். மிகவும் துடிப்பான இந்த தெய்வங்களுக்கு உயிர் பலி அவசியமாக இருந்தும் அரசு சட்டத்தை ஏற்ற பக்தர்கள் பலி கொடுப்பதை நிறுத்திக் கொண்டனர். ஆனால் இந்த சட்டங்கள் எல்லாம் இந்து கோவில்களுக்கு மட்டும்தான் என்று எண்ணும் போது நம் மண்ணிலே நமக்கு உரிமை பறிக்கப்படுகிறதோ என்றே தோன்றுகிறது. சட்டமே எப்படி இருக்கும் போது எப்போதுமே உயிர் பலி கொடுக்கப்படாத முருகன் சிவன் அமர்ந்திருக்கும் மலை கோவிலில் நாங்கள் ஆடு வெட்டி பலி கொடுப்போம் என்று கிளம்பியிருப்பது எந்த விதத்தில் நியாயம்? நானும் மதுரையில் பிறந்து வளர்ந்தவன். எத்தனையோ முறை திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலுக்கு சென்றிருக்கிறேன். மலை மீதிருக்கும் காசி விஸ்வநாதர் கோவிலுக்கும் சென்றிருக்கிறேன். ஆனால் மலை மீதிருக்கும் தர்காவை எப்போதுமே குறைத்து மதிப்பிட்டதில்லை. இஸ்லாமியர்கள் கோவில் இங்கு எப்படி வந்தது என்று தோன்றியது கூட இல்லை. ஆனால் தற்போது மலை மீதிருக்கும் சிக்கந்தர் பாஷா தர்காவின் வரலாறு என்ன என்று ஆராய்ச்சி செய்து பார்த்தபோது மிகவும் அதிர்ச்சியாக இருந்தது. ஒரு சிலரின் கருத்துப்படி சிக்கந்தர் பாட்ஷா என்பவர் அப்பகுதியில் வாழ்ந்த ஒரு துறவி, சமூக தொண்டாற்றி வந்தவர். அவரின் சமாதிதான் மலையில் உள்ளது என்று கூறுகின்றனர். ஆனால் இதற்கான எந்த ஆதாரங்களும் காணப்படவில்லை. மாறாக இந்த தர்காவின் மற்றொரு வரலாறு ஆதாரத்தோடு பல்வேறு இடங்களில் கொடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி கிபி 1372 காலகட்டத்தில் ஏர்வாடி சுல்தான் சையத் இப்ராஹிம் ஷாஹித் மதுரையை ஆண்ட மன்னர் திருப்பாண்டியன் மீது போர் தொடுத்து அவரை தோற்கடித்து மதுரை மாகாணத்தை வென்று மன்னனையும் மக்களையும் இஸ்லாத்திற்கு மாற சொல்லி கொடுமைப்படுத்த அங்கிருந்து தப்பிய மன்னன் நேராக விஜயநகர பேரரசரை அணுகி நடந்ததைச் சொல்லி உதவுமாறு வேண்டிக் கொண்டார். விஜயநகர மன்னரும் தனது படைகளில் ஒரு பகுதியை பாண்டிய மன்னனுக்கு கொடுத்து சுல்தானை எதிர்க்கச் சொன்னார். இந்த இடைப்பட்ட காலத்தில் அலா அல்தின் சிக்கந்தர் ஷா என்பவரை மதுரை மாகாணத்தின் சுல்தானாக ஏர்வாடி இப்ராஹிம் ஆக்கியிருந்தார். சில மாதங்களுக்கு பிறகு அடிபட்ட வேங்கையாக சென்ற பாண்டிய மன்னன் விஜயநகர பேரரசரின் துணையோடு மறுபடியும் மதுரை வந்து சிக்கந்தர் பாஷா மீது போர் தொடுத்து வெற்றி பெற்று ஆட்சியில் மீண்டும் அமர்ந்தார்.
போரில் தப்பித்தோடிய சிக்கந்தர் ஷா திருப்பரங்குன்றம் மலை மீது பதுங்கியிருந்தார். பல நாட்கள் தேடுதலுக்கு பின் சிக்கந்தர் ஷா திருப்பரங்குன்றம் மலையில் இருப்பதை அறிந்து பிடிக்க சென்றபோது நடந்த சண்டையில் சிக்கந்தர் ஷா மரணமடைந்துள்ளார். அவரது உடல் அங்கேயே புதைக்கப்பட்டு பின்னாட்களில் அது தர்காவாக மாறியது. இதுவே தற்போது திருப்பரங்குன்றம் மலையில் இருக்கும் சிக்கந்தர் ஷா தர்காவின் வரலாறு. திருப்பரங்குன்றம் தர்கா மதுரை சுல்தானேட் சிக்கந்தர் ஷா என்று கூகுள் இணையதளத்தில் தேடினால் இந்த செய்திகள் அனைத்தும் கிடைக்கும். இதில் ஒரு குறையும் இல்லை. நம்மை அடிமைப்படுத்தியவர் என்றாலும் கூட சிக்கந்தர் ஷாவின் மரணத்திற்கு பின் அவர் உயர்வாகவே பார்க்கப்பட்டார். அதனால் தான் பழமை வாய்ந்த முருகன் கோவில் மீது அவரது தர்கா அமைவதற்கு எந்த இந்து பக்தர்களும் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. மேலும் அந்த தர்காவிற்கு வழிபாடு செய்ய செல்லும் எந்த இஸ்லாமியர்களையும் இந்து பக்தர்கள் தடுத்து நிறுத்தவில்லை. காரணம், துறவிகளையும் தெய்வமாக வழிபடும் மரபு நம்முடையது. இஸ்லாமியர்கள் அவரை துறவியாக பார்க்கிறார்கள். அவரிடம் வேண்டிக் கொண்டால் பிரார்த்தனை நிறைவேறுகிறது என்பதால் தர்கா இந்து பக்தர்களால் உயர்வாகவே பார்க்கப்பட்டு வந்தது. இன்றைக்கும் கூட மதுரையில் இருக்கும் பல பள்ளிவாசல்களில் இந்து குழந்தைகள் மந்திரித்து தாயத்து வாங்கி கட்டிக்கொள்கின்றனர். எனவே இங்கே இந்து மக்கள் திருப்பரங்குன்றம் மலை மீது இருக்கும் தர்காவை புனிதமாக பார்க்கும்போது இஸ்லாமியர்கள் முருகன் மலை மீது ஆடுவெட்டி பலி கொடுப்பேன் என்று கிளம்புவதுதான் இந்த முழு பிரச்சனைக்கும் காரணம். மதுரையில் இருக்கும் கோவில்களுக்கெல்லாம் தலைமை கோவிலாக விளங்கும் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததோ அதற்கு கொஞ்சம் கூட குறையாத சிறப்புகளை கொண்டது அதே மதுரையில் அமைந்திருக்கும் திருப்பரங்குன்றம் முருகன் கோவில். மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு வரும் அத்தனை பக்தர்களும் தவறாமல் திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலுக்கும் செல்வார்கள். இதுதான் மதுரை மக்களின் மரபு. அதேபோல திருப்பரங்குன்றம் மலையின் வயதை கணக்கிட முடியாது. காரணம், முருக அவதாரத்திற்கு முன்பிருந்தே அம்மலை அங்கே இருக்கிறது. இதற்கான சான்றுகள் கந்தபுராணத்தில் கூறப்பட்டுள்ளது. அப்படி இருக்கும்போது வெறும் 14ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவரின் தர்கா அங்கே இருப்பதால் அது எங்களுக்குத்தான் சொந்தம், நாங்கள் ஆடு மாடு பலி கொடுப்போம் என்று திருப்பரங்குன்றத்தின் புனிதத்தை கெடுக்க நினைப்பது எந்த விதத்தில் நியாயம்? மேலும் தமிழ் கடவுளா முருகப்பெருமானுக்கு எத்தனையோ கோவில்கள் இருந்தாலும் முருகனுக்கு திருமணம் நடந்த இடம் இந்த திருப்பரங்குன்றம். அதே திருமண கோலத்தில்தான் கீழே முருகன் தெய்வானையோடு வீற்றிருக்கிறார். அவரின் தலைக்கு மேல் அவரின் வாகனமான ஆட்டை பலி கொடுப்பேன் என்பதெல்லாம் யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு அக்கிரமமாகும். இதனைவிட மற்றொரு அடக்குமுறையும் இங்கே நிகழ்த்தப்படுகிறது. முருகனையும் கார்த்திகை தீபத்தையும் பிரிக்க முடியுமா? திருவண்ணாமலை மகாதீபம் போலவே திருப்பரங்குன்றத்திலும் மகாதீபம் ஏற்றப்படுகிறது. ஆனால் அது முழுமையானதல்ல என்று கூறுகிறார்கள். ஆதிதொட்டே கார்த்திகை தீப நன்னாளில் திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் காசி விஸ்வநாதர் கோவிலின் தீபத்தூணில்தான் மகாதீபம் ஏற்றப்பட்டு வந்துள்ளது. ஆனால் 1967 முதல் அங்கே தீபம் ஏற்றப்படுவதில்லை.
மாறாக உச்சிப்பிள்ளையார் கோயில் அருகே மட்டுமே தீபம் ஏற்ற அனுமதி உண்டு. காரணம், இடையில் அமைந்திருக்கும் சிக்கந்தர் தர்கா. மலைக்கு மேலே தீபம் ஏற்றினால் இஸ்லாமியர்கள் கோவில் அவமதிக்கப்படுவதைப் போல இருக்கும் என்பதால் உச்சிப்பிள்ளையார் கோவில் அருகே மட்டுமே தீபம் ஏற்றப்படுகிறது. ஆறு திருப்பதியில் வளர் பெருமானே என்று அருணகிரிநாதரும், உள்ளம் உவந்து ஆறு திருப்பதி கண்டு ஆறெழுத்தும் அன்பினுடன் கூறுமவர் சிந்தைக்குடி கொண்டோனே என்று குமரகுருபரரும், பரங்குன்றில் பன்னிருக்கை கோமான் தன் பாதம் கரம் கூப்பி கண் குளிரக் கண்டு சுருங்காமல் ஆசையால் நெஞ்சே அணி முருகாற்றுப்படையை பூசையாய்க் கொண்டே புகழ் என்று நக்கீரர் பெருமானும் போற்றிப் பாடிய நம் திருப்பரங்குன்றத்திற்குத்தான் இந்த நிலைமை. அவரவர்களுக்கு அவரவர் நம்பிக்கையும் வழிபாடுகளும் முக்கியம். அதற்காக அடுத்த மதத்தை கீழ்மைப்படுத்தி தன் மதத்தை உயர்த்த நினைப்பதற்கு பெயர் பகுத்தறிவல்ல, அறியாமை. இதற்கு துணை போகின்றவர்கள் மதசார்பற்றவர்கள் அல்ல, மதவாதிகள்.